Fans மற்றும் வாட்டர் ஹீட்டர்களின் அரசன் Fan brands Crompton, Havells, Usha, Orient, Atomberg, Super Fans, Remi, Polar, V-Guard மற்றும் water heater brands Venus, V-Guard, Racold, A O Smith, Havells உள்ளிட்ட முன்னணி பிராண்ட்கள் கிடைக்கும்.
எஸ்கே எலக்ட்ரிகல்ஸின் special offer. Almonard, and Pole Star
கிராம்ப்டன் ஹை ஸ்பீட் ஃபேன் ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது மட்டும். இவைதான் S K Electrical super cool offer. Showroom locations: N S C Bose Road, Govindappa Street corner, Parrys, Anna சாலை, ஸ்பென்சர் பிளாசா அருகில் mega showroom, Adyar telephone exchange அருகில் டி நகரில் உள்ளன. ஆஃபர் உள்ளவரை மட்டும். S K Electricals, quality and trust since years.
இந்தியாவில் சொத்து வாங்குவது ஒரு பெரிய முதலீடு மற்றும் சட்ட ரீதியான செயல்முறை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஆர்இஆர்ஏ போன்ற ரியல் எஸ்டேட் சட்டங்கள் மேலும் வலுப்படுத்தப்பட்டுள்ளன. எனவே ஆவணங்களை சரிபார்ப்பது அவசியமாகிறது. எப்படி சரிபார்க்க வேண்டும் என்று விரிவாக பார்ப்போம். முதலாவதாக விற்பனையாளரின் உரிமை சம்பந்தமான ஆவணங்கள் தேவை. இவை சொத்தின் உரிமை தெளிவாக இருப்பதை உறுதிப்படுத்தும். உரிமை பிரச்சனைகள் பெரும்பாலான சட்ட வழக்குகளுக்கு காரணம். விற்பனையாளரின் உரிமை சம்பந்தமான ஆவணங்கள் சொத்தின் தற்போதைய உரிமையாளரை உறுதிப்படுத்தும் முதன்மை ஆவணமாகும். இது சொத்தின் வரலாற்றை காட்டும். உரிமை தெளிவாக இருந்தால் மட்டுமே வங்கி கடன் அளிக்கும். எனவே இந்த ஆவணங்கள் தேவையாகிறது. கடந்த முப்பது ஆண்டுகளுக்கான உரிமை வரலாற்றை ஒரு வழக்கறிஞரிடம் பெற்று இதனை சரிபார்க்கலாம். அடுத்ததாக சேல்ஸ் டீட் எனப்படும் விற்பனை ஆவணம். இது டிரான்ஸ்பர் ஆஃப் ஓனர்ஷிப், அதாவது உரிமை கைமாறுவதை பதிவு செய்யும் சட்டப்பூர்வ ஆவணமாகும். இதில் விலை, சொத்து விவரங்கள், நிபந்தனைகள் இருக்கும். இதுவே வாங்கும் செயல்முறையின் இறுதி ஆவணம். எப்படி சரிபார்ப்பது என்று கேட்டால், சப் ரெஜிஸ்டர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டிருப்பதை உறுதி செய்யுங்கள். ஸ்மார்ட் டியூட்டி செலுத்திய சான்று இருக்க வேண்டும். அடுத்ததாக தாய்ப்பத்திரம். சொத்தின் முந்தைய உரிமை வரலாற்றை இது காட்டும். இது அனைத்து முந்தைய விற்பனை ஆவணங்களின் தொகுப்பு. உரிமை சங்கிலியில் இடைவெளி இருந்தால் சட்ட பிரச்சனை வரலாம். எனவே தாய்ப்பத்திரம் தேவையாகிறது. தாய்ப்பத்திரத்தை சரிபார்க்க அசல் ஆவணங்களை பாருங்கள். டிஜிட்டல் நகல்கள் போதாது. அடுத்ததாக அடமானச் சான்றிதழ். சொத்து மீது கடன், அடமானம், சட்ட வழக்குகள் அல்லது சுமை இல்லை என்பதை இந்த சான்றிதழ் உறுதிப்படுத்தும். இது கடந்த பனிரெண்டு முதல் முப்பது ஆண்டுகளுக்கானது. சுமை இருந்தால் வாங்கிய பிறகு நீங்கள் பொறுப்பேற்க வேண்டும். எனவே இந்த அடமான சான்றிதழ் தேவையாகிறது. சப் ரெஜிஸ்டர் அலுவலகத்தில் ஆன்லைனிலோ தமிழ்நாட்டில் ஈஸி ஆன்லைன் வசதி மூலமோ இதை பெற்று சரிபார்க்கலாம். அடுத்து பில்டிங் மற்றும் அப்ரூவல் டாக்குமெண்ட்ஸ் எனப்படும் கட்டிடம் மற்றும் அனுமதி சம்பந்தமான ஆவணங்கள். இவை சொத்து சட்டப்பூர்வமாக கட்டப்பட்டுள்ளதை உறுதிப்படுத்தும். புதிய அபார்ட்மெண்ட்களுக்கு இவை மிக முக்கியம். அடுத்து பில்டிங் பிளான் அப்ரூவல் எனப்படும் கட்டிட திட்ட அனுமதி. இது உள்ளூர் முனிசிபாலிட்டி பிபிஎம்பி அதிகாரிகளிடமிருந்து பெறக்கூடிய கட்டிட திட்டமாகும். திட்டத்திற்கு விரோதமாக கட்டினால் அபராதம் அல்லது கட்டிடம் இடிக்கப்படும் வாய்ப்பு அதிகம். எனவே இது தேவையாகிறது. அடுத்து கட்டிடம் கட்டி முடிந்து வசிக்க தகுதியானது என்பதை உறுதிப்படுத்தும் ஓசி, அதாவது ஆக்கிரமிப்பு சான்றிதழ் வேண்டும். ஓசி இல்லாமல் மின்சாரம், நீர் இணைப்பு கிடைக்காது. அடுத்து சிசி, அதாவது கம்ப்ளீஷன் சர்டிபிகேட் எனப்படும் முடித்தல் சான்றிதழ். இது கட்டிடம் திட்டப்படி முடிந்துள்ளதை உறுதிப்படுத்தும். ஓசிக்கு முன் சிசி பெற வேண்டியது அவசியம். திட்ட அனுமதியுடன் ஒப்பிட்டு சிசியை சரிபார்க்கலாம். அடுத்து காதா சான்றிதழ். இது சொத்து வரி செலுத்துதல் சம்பந்தமானது. உரிமை மற்றும் வரி விவரங்களை இது காட்டும். கதா சான்றிதழ் இல்லாமல் கடன் கிடைக்காது. அடுத்து ஆர்இஆர்ஏ பதிவு. புதிய திட்டங்களுக்கு ரியல் எஸ்டேட் ரெகுலேஷன் ஆக்ட் கீழ் பதிவு பெற வேண்டும். திட்ட விவரங்கள், கால அட்டவணை, பில்டர் விவரங்கள் இதில் இருக்கும். ஆர்இஆர்ஏ இல்லாத திட்டங்கள் சட்டவிரோதமானவை. அடுத்து ஃபைனான்சியல் அண்ட் டாக்ஸ் டாக்குமெண்ட்ஸ், அதாவது நிதி மற்றும் வரி சம்பந்தமான ஆவணங்கள். இவை சொத்தின் நிதி நிலையை உறுதிப்படுத்தும். அடுத்து சொத்து வரி ரசீது. இதுதான் கடந்த மூன்று முதல் ஐந்து ஆண்டுகளுக்கான வரி செலுத்திய சான்று.
பாக்கி இருந்தால் நீங்கள் செலுத்த வேண்டியிருக்கும். எனவே இது தேவை. உள்ளூர் கார்ப்பரேஷன் இணையதளத்தில் இதை சரிபாருங்கள். அடுத்து மியூட்டேஷன் எக்ஸ்ட்ராக்ட் அல்லது ஆர்டிசி எனப்படும் மாற்றம் பதிவு. இது உரிமை மாற்றத்தை வருவாய்த்துறையில் பதிவு செய்த சான்று. அரசு பதிவுகளில் உங்கள் பெயர் இருக்க வேண்டும். எனவே இது தேவை. அடுத்ததாக கூடுதல் ஆவணங்களாக என்ஓசி எனப்படும் நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட், தீயணைப்பு சுற்றுச்சூழல் அனுமதி பெறும் pollution board certificate, airport authority போன்றவை உயரமான கட்டிடங்களுக்கு அவசியம். அடுத்து பவர் ஆஃப் அட்டார்னி எனப்படும் அதிகாரப்பத்திரம். விற்பனையாளர் சார்பாக யாராவது செயல்படுகிறார்கள் என்றால் இந்த ஆவணம் முக்கியம். இது செல்லுபடியாக இருக்க வேண்டும். இதை பதிவு செய்யப்பட்டிருப்பதை உறுதி செய்யுங்கள். அடுத்து லேண்ட் யூஸ் கன்வர்ஷன் சர்டிபிகேட், நில பயன்பாடு மாற்றச் சான்று. இது விவசாய நிலத்தை வீட்டு நிலமாக மாற்றிய சான்று. விவசாய நிலத்தில் வீடு கட்ட முடியாது என்பதால் இது தேவை. அடுத்ததாக வாங்குபவரின் ஆதார், பான் கார்டு, பாஸ்போர்ட் உள்ளிட்ட ஆவணங்கள் வாங்குதல் மற்றும் கடன் பெறுவதற்கு அடையாள சான்றுகள் ஆகும். அடுத்ததாக முகவரி சான்றின் கீழ் ஓட்டுநர் உரிமம், வாக்காளர் அட்டை, வருமான சான்றின் கீழ் சம்பளச் சான்று, ஐடிஆர் ஃபார்ம் பதினாறு ஆகியவையும் என்ஆர்ஐகளுக்கு கூடுதலாக visa, O C I card, N R E, N E O வங்கிக் கணக்கு ஆகியவையும் ஆவணங்களாக சமர்ப்பிக்க வேண்டும். இந்த ஆவணங்களை சரிபார்த்த பிறகு சட்ட வல்லுநருடன் டியூ டெலிஜென்ஸ் செய்யுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இ ரெஜிஸ்ட்ரேஷன் எனப்படும் டிஜிட்டல் பதிவுகள் அதிகரித்துள்ளன. ஆனால் போலி ஆவணங்கள் இன்னும் பிரச்சனையாகவே உள்ளன. வங்கிக் கடன் பெறுவதற்கு எண்பது சதவீதம் வரை கிடைக்கும். ஆனால் இஎம்ஐயை கணக்கிடுங்கள். என்ஆர்ஐகளுக்கு எஃப்இஎம்ஏ சட்டங்கள் பொருந்தும். இது உங்கள் முதலீட்டை பாதுகாக்கும். இவை பொதுவான வழிகாட்டுதல்கள். கூடுதல் விவரங்களுக்கு உள்ளூர் சட்ட வல்லுநரிடம் ஆலோசனை பெறுங்கள். ஆர்இஆர்ஏ சட்டம் இரண்டாயிரத்தி பதினாறில் அமலானது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதன் கண்காணிப்பு மேலும் கடுமையாக உள்ளது.